என்னப்பா தெருவெல்லாம் ஒரே இருட்டா இருக்கு, ஒரு ஆள் நடமாட்டத்தை கூட காணோம். ஆமா, அங்க ஒரு லைட் மட்டும் தெரியுது, எல்லா இடமும் ஒரே இருட்டா இருக்கு. நம்ம தப்பித்தவரை இரண்ட கண்டத்துக்கு வந்துட்டோமோ? இருண்ட கண்டம் அப்படின்னா என்ன? சூரிய ஒளியே படாத இரண்ட கண்டம். அங்க உள்ள மக்கள் எப்பவுமே இருட்டுல தான் இருப்பாங்களோ? அப்படிதான் இருந்திருப்பாங்க போல, அதான் அதுக்கு இரண்ட கண்டம்னு பேர் வச்சிருக்காங்க.
அடடே, இந்த ரெண்டு பிசாசுங்களும் இரண்ட கண்டம் இருட்டா இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கு. எதை பத்தி பேசிட்டு இருக்குமோ தெரியலையே. இந்த ரெண்டு பிசாசுங்களும் பேசுறத பார்த்தா ஆப்பிரிக்கா கண்டத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஆப்பிரிக்கா கண்டத்தை தானே இரண்ட கண்டம் அப்படின்னு சொல்லுவோம்.
என்னடா நீ இரண்ட கண்டம் இரண்ட கண்டம்னு சொல்ற? எனக்கு தெரிஞ்ச கண்டம் எல்லாம் யம கண்டம், தண்ணியில கண்டம், நெருப்புல கண்டம். ஆமாப்பா, இப்படியே நிறைய கண்டங்கள் இருக்கு, இதை நான் மறந்து போயிட்டேனே. உலகத்துல உள்ள மொத்த கண்டங்கள் எத்தனைன்னு சொல்லி பார்ப்போம். ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா மற்றும் அண்டார்டிகா. உலகத்திலேயே முதலாவது பெரிய கண்டம் எது? ஆசியா கண்டம். உலகத்துல ரெண்டாவது மிகப்பெரிய கண்டம் எது? ஆப்பிரிக்கா கண்டம். மக்கள் தொகையின் அடிப்படையிலும் இது ரெண்டாவது மிகப்பெரிய கண்டம்.
ஆப்பிரிக்கா கண்டத்துல மொத்தம் ஐம்பத்தி நாலு நாடுகள் உள்ளன. இந்த நாடுகளை ஷார்ட்கட்டை நாம வீடியோல பார்ப்போமா? ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ஆப்பிரிக்கா கண்டம், அதன் நாடுகள் மற்றும் தலைநகரங்களை ஷார்ட்கட்டாக பார்ப்போமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். Algeria capital Algiers. அல்ஜீரியாக்காரங்களுக்கு எப்பவுமே அலர்ஜி சீக்கிரமா வந்துடும். Algeria capital Algiers. Angola capital Luanda. Angola Cola கோலம், நான் போட்ட கோலத்தை லுவாண்டானா வாண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாண்டு கோலத்தை கிளச்சிட்டு போயிட்டு Angola Luanda. Benin capital Porto Novo. பெனினுக்கு புரோட்டோ சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். Benin capital Porto Novo. Botswana capital Gaborone. போட்ஸ்வானான போட்டில் நாம போகிறதுக்கு கேபரோன், கேப் வச்சுட்டு போனோம். Botswana capital Gaborone. Burkina capital Ouagadougou. Burkina அவங்க கொண்டையில டோப்பா போட்டா, டோகானா டோப்பா. Burkina capital Ouagadougou. Burundi capital Bujumbura. Bujumbura புருண்டினா உருண்டை, உருண்டை சாப்பிட்ட. Burundi capital Bujumbura. புருண்டினா Bru tea.
புஜும்ப்ராவுக்கு ப்ரூட்டி நல்லா போட தெரியும். Burundi capital Bujumbura. Cameroon capital Yaounde. Cameroon camera. Yaounde யார் கூடயும் போய் போட்டோ எடுக்கலாம். Central African Republic Bangui. பங்காய்னா bank அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்ட்ரல் ஆப்பிரிக்காவில் நிறைய பேங்க் இருக்கு. Central African Republic capital Bangui. Chad capital N'Djamena. N'Djamena எப்பவுமே ஷேடா இருக்கா. Chad capital N'Djamena. Democratic Republic of Congo capital Kinshasa. கின்சாகானா king, கிங்னா அரசர். எப்படி ஆட்சி செய்வார்? டெமோக்ராட்டிக், டெமோக்ராட்டிக்னா ஜனநாயக முறைப்படி, ரிபப்ளிக்னா குடியரசு முறைப்படி எதை ஆட்சி செய்வார்? காங்கோவை. காங்கோ கேபிட்டல் பிராசாவலி. காங்கோவில் நிறைய பிராசா மாடல் வள்ளி கிடைக்கும். பிராசானா டிசைன் போடுறது தானே. Djibouti capital Djibouti city. Djibouti D J படம் பார்க்கறதுக்கு போகிறது எங்க? டிஜிபவுடி சிட்டிக்கு. Djibouti capital Djibouti city. Egypt capital Cairo. எஜிப்டில் நிறைய கெய்ரோன்னு கயிறு இருக்கும். Egypt capital Cairo. Equatorial Guinea capital Malabo. Equatorial ஈக்குவலான கினியா, மலைக்கு மேலே மலாபோனா மலைக்கு மேலே போனா. Eritrea capital Asmara. எரித்ரியானா எரிகின்ற திரி, அட்மாரானா ரொம்ப அட்மயரா இருக்கு, எல்லாரும் அட்மயர் பண்ணுது. Eritrea capital Asmara. Ethiopia capital Addis Ababa. எத்தியோப்பியானா எத்தி உதைக்கிறது. அடிஸ் அபாபா அடிஸ்னா அடி கொடுக்கறது. எத்தி உதைச்சி அடி கொடுக்கும்போது அப்பா அப்பான்னு கத்துவோம். Ethiopia capital Addis Ababa. Gabon capital Libreville. கேபான்னா gap, கேப்ல இருந்து லிப்ரவெல்லினா லிபரலா விளையாடலாம். கேப்ல உட்காந்து போகும்போது லிபரலா விளையாடலாம். Gambia capital Banjul. நாம கேம்புக்கு போகும்போது மறக்காம பஞ்சுனா பஞ்சு, பஞ்சு கொண்டு போவோம். Gambia capital Banjul. Ghana capital Accra. Ghana நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரொம்ப நாளா பார்க்காம இருந்தா அக்ரான்னு நம்ம க்ளோஸாக இருப்போம். Ghana capital Accra. Guinea capital Conakry. Guinea எப்பவுமே கோனாக்ரைனா குவாம மாதிரி அழுதுட்டே இருப்பேன். கினியா பிசாவு கேபிட்டல் பிசாவு. கினியா பிசாவுனா பிசாசு கூட தான் எப்பவுமே நடப்பா. Guinea Bissau capital Bissau. Ivory Coast Yamoussoukro. Ivory கண் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. கோஸ்ட் கண்ணீர். கண்ணில் கண்ணீர் எப்படி வரும்? யமோனா ஏலக்காய், சுக்காவோனா சுக்கு. இந்த ரெண்டையும் பிடிக்கும்போது கண்ணில் கண்ணீர் வரும். Ivory Coast capital Yamoussoukro. Kenya capital Nairobi. Kenya எல்லாரையும் நைரோபின்னு நம்புவா. Kenya capital Nairobi. கென்னனா கோழி, கோழி நைரோபினா நைருக்கு மேலே ஓவியமாக முட்டை போடும். Kenya capital Nairobi. Lesotho capital Maseru. Lesotho Lisa, சதோ தோசைய, மாசருனா மாத்தி மாத்தி போட்டா. Lesotho capital Maseru. Liberia capital Monrovia. லைப்ரரியான library, லைப்ரரிக்கு நாம புக்கு படிக்க மன்ரோ மார்னிங் மார்னிங் வயா வழியா போகலாம். Libya capital Tripoli. Tripoli போலி போலியா ட்ரை பண்றத லிபியானா leave it. Madagascar capital Antananarivo. மடகாஸ்கரை மூணு வார்த்தையை பிரிக்கலாம். First one mad gas car. மேடனா பைத்தியம் பிடிச்சவை, கேஸ்ல ஓடுற காரை எடுத்துட்டு ஆண்டனரிவோ அறிவே இல்லாம போகணும். மாலி கேபிட்டல் பமாக்கோ. மாலி மால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாலை எப்பவுமே பம்மாத்து, பமாக்கோனா பம்மாத்து கட்டிட்டே இருப்பாங்க. வியாபாரத்துல பம்மாத்து கட்டிட்டே இருப்பாங்க. மொரிட்டானியா கேபிட்டல் நோகோச்சோட். மொரிட்டானியா முறைச்சிட்டே இருக்குது. யாரை பார்த்து முறைச்சாங்க? சோட், சோட்டா பீமா பார்த்து. நாகோச்சோட். Morocco capital Rabat. Rabat bat bat விளையாண்டா நம்ம அப்பா முறைச்சிட்டே இருப்பாரு, தான் மொராக்கோ. மொசாம்பிக்கு கேபிட்டல் மப்பட்டோ. மொசாம் மொசைக்கு பிக்யூ போடுறதுக்கு மப்பட்டோ மேப் போட்டு போட்டோ காட்டணும். நமீபியா கேபிட்டல் விண்டோக். நமீபியா நம்ம நமிதா விண்டோக் விண்டு காத்துக்காக விண்டோ பக்கத்துல தான் நிற்பாங்க. Niger capital Niamey. Niger tiger Niamey மியா மியாவுன்னு பூனை பார்த்துட்டு இருக்கு. Nigeria capital Abuja. Abuja பூஜாவில் நை நைசா ரியா ரியால் இருக்கு. அபுஜா பூஜாவில் நைசா ரியால் வச்சிருக்காங்க. ருவாண்டா கேபிட்டல் கிகால். ருவாண்டானா வாண்டுகள் எப்பவுமே கிக்கால் காலை வச்சுட்டு கிக் பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கும். Senegal capital Dakar. செனி சேனை கல் கல்லை எடுத்து டாக்கர் நம்மளை தாக்குறவங்கள தாக்குவோம். படையா கல்லை எடுத்து நம்மளை தாக்குறவங்கள நாமும் தாக்குவோம். Sierra Leone capital Freetown. Sierra லியோனினா பட்டிமன்ற நடுவர் லியோனியை ஞாபகம் வச்சுக்கோங்க. சியரா அவர் ரொம்ப சீரியஸாக தான் எப்படி தீர்ப்பு வழங்கணும்னு யோசிச்சுட்டே இருப்பார். கேபிட்டல் ஃப்ரீ டவுன், ஒவ்வொரு டவுனுக்கும் ஃப்ரீயாக போய் பட்டிமன்றம் நடத்தி கொடுப்பாரு. சோமாலியா கேபிட்டல் முகதிசு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, சோ திரைப்பட நடிகர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. மாலியா மாலுக்கு போகும்போது முகதிசு முகத்துல திஷ்டி போட்டு வச்சுக்கிட்டு போவாரு. Somalia capital Mogadishu. South Africa capital Bloemfontein. South ஆப்பிரிக்காவில் உள்ள மக்கள் எதுக்குமே முன்னால போக மாட்டாங்க. South Africa capital Bloemfontein. South Sudan capital Juba. சவுத்துல இருக்க ஜூபா எப்பவுமே சூடாக தான் இருப்பா. South Sudan capital Juba. Sudan capital Khartoum. சூடா இருக்கும்போது நாம நிறைய கத்துக்கிட்டே இருப்போம், தான் கற்றோம். சுவாசிலாந்து கேபிட்டல் லுபாம்பா. நம்ம எல்லாருக்குமே சுவாசிக்கும் போது ஒரு ஆசை இருக்கும், நமக்கு ஒரு நிலம் சொந்தமா இருக்கணும்னு. அதான் சுவாசம் லேண்ட். லுவாம்பா ஒரு கைப்பிடி அளவாவது நிலம் நமக்கு சொந்தமா இருக்கணும். Tanzania capital Dodoma.
டேன் சானியா. சானியாவுக்கு டேன்னா டேன் பண்றது ரொம்ப பிடிக்கும். எப்படி பிடிக்கும்னா டொடொடோன்னு பாட்டு பாடிட்டு டேன் பண்ணுவான். துனிசியா கேபிட்டல் துனிஸ். துனிசியா எதையுமே துணிஞ்சு செய்வார். Tunisia capital Tunis. Togo capital Lome. To go நீ போகணும். எப்படி போகணும்? லோ மீ லோவா என் கூட ஃபாலோ பண்ணி வரணும். Togo capital Lome. Malawi capital Lilongwe. Mala long வேல தான் டிராவல் பண்ணுவாங்க. Uganda capital Kampala. Uganda எல்லாத்துக்கும் உகந்ததா இருக்குது. கம்பு கம்பாலா பாலா வச்சிருக்க கம்பு. Uganda capital Kampala. Zambia capital Lusaka. Sam பியா ரெண்டு பேருமே லுசாக்கானா லூஸாக தான் ட்ரெஸ் பண்ணுவாங்க. Zambia capital Lusaka. Zimbabwe capital Harare. நம்ம பசங்க எல்லாம் சிம்பாவேனா சிம்பும்போது அவங்க எல்லைக்கு மீறி போகும்போது நம்ம கடவுளை கராரே கராரேன்னு கூப்பிடுவோம். கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஆப்பிரிக்கா கண்டம், அதன் நாடுகள் மற்றும் தலைநகரங்களை ஷார்ட்கட்டா படிப்போமா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போகலாம். லிபியா. லிபியா என்கிற நான் அலர்ஜினால ரொம்ப அவதிப்பட்டேன். அல்ஜீரியான அலர்ஜி. இந்த அலர்ஜி சரி பண்ண வெஸ்டர்ன் சகாராக்கு போய் மொரிட்டானியா டாக்டரை பார்த்தோம். மொரிட்டானியா டாக்டர் அலர்ஜிக்கு என்ன அட்வைஸ் பண்ணார் தெரியுமா? மொராக்கோ மொராக்கோனா மொனாக்கோ பிஸ்கட்டை அதிகமாக வாங்கி சாப்பிட சொன்னாரு. மொனாக்கோ பிஸ்கட்டை சாப்பிட்டதுனால துனிஷியானா ரொம்ப தூக்கம் வந்துச்சு. துணி தூங்கு. மொனாக்கோ பிஸ்கட்டை சாப்பிட்டு தூங்குனதுனால தூக்கத்துல கனவுல எகிப்துக்கு வந்துட்டோம். எகிப்துல ரொம்ப சூடா சூடான் சூடா எரித்திரியா எரித்திரி கிடைச்சிச்சு. எரித்திரியாவை வாங்கிட்டு சேட் ஃப்ரெண்ட்ஸோட சேட் பண்ணிட்டு நைஜர், நைஜர்னா டைகர், டைகரை பார்க்கறதுக்கு வந்தோம். இந்த டைகர் எங்க இருந்துச்சுன்னா மாலி, மாலுக்குள்ள இருந்துச்சு. மாலுக்குள்ள இருந்த டைகரை கல் எடுத்து எறிஞ்சாதான் வெளியே வரும். அதான் சென்னிகர் கல் கல் எடுத்து எறிஞ்சோம். காம்பியா கம்பு எடுத்து போட்டோம். கினியா பிசாச மாதிரி டைகரை பார்த்தா. கினியா பிசாகு. கினியா இவ்வளவு பண்ணி டைகர் வெளியே வரல. அதனால கினியா சைரோலியோன் கூட லைபீரியாவில் உள்ள கோர்ட்டுக்கு போற. Court de Ivory, Ivory Coast. அந்த கோர்ட்ல கேஸ வாதாடுற வக்கீல் பர்கீனா. பர்கீனாவோட ஃப்ரெண்ட் பெனினும் திறமையான லாயர். இவங்க டோக்கோ நீதிமன்றத்துல டைகரை கினியா இறந்ததுக்காக வாதாடுறாங்க. பர்கீனாவும் பெனினும் வாதாடினால இந்த கேஸ் கானா காணாம போயிட்டு. நைஜீரியானா திரும்பவும் நைஸா பேசி இக்குவேட்டர் அதாவது சமநிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க கினியா. அந்த டைம்ல கேமரூன் கேமராமேன் கேபான் கேப்பை வச்சுட்டு சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிப்பப்ளிக் மத்திய ஆப்பிரிக்காவில் போய் உட்கார்ந்துட்டாங்க. அப்படி உட்கார்ந்த பிறகும் சவுத் பகுதி ரொம்ப சூடா இருக்குன்னு, சவுத் சூடான் ரொம்ப சூடா இருக்குன்னு எத்தியோப்பியா எத்தி எத்தி பார்த்தாங்க, சூடு அதிகப்பட்டதால சோமாலியாவுக்கு போயிட்டாங்க. சோமாலியாவிலிருந்து கென்யாவுக்கு இடம் பெயர்ந்து லிஜாண்டா கூட போட்டி போட்டாங்க. உடனே லிஜாண்டா டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் காங்கோ, நான் டெமோக்ராட்டிக்காக இருப்பேன், ரிப்பப்ளிக்காக இருப்பேன் அப்படின்னு காங்கோக்கு போயிட்டாங்க. அங்கோலா அங்க கோலம் போட்டதால அந்த அலங்கோலமான கோலத்தை போட்டது நான் தானே நம்புறியா? அதான் நம்பியா. நீ நம்பினேன்னா உனக்கு பூஸ்ட் வாங்கி தருவேன், அதான் பூஸ்ட் வானா. இல்லைன்னா சாம்பியா சாம்பு வாங்கி தருவேன். அதுவும் இல்லைன்னா மலாவியா வாங்கி தருவேன். டான்சானியா மொசாம்பிக்கு பழத்தை சிம்பாவேல கொண்டு போய் சாசிலாண்டில் விதைச்சுக்கிட்டு லிஸ்தோய்க்கு போயிட்டாங்க. வெளியே ஒரு நாடு இருக்கு, மடகாஸ்கர், மட திறந்து இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க கமெண்டை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க.
கிறிஸ்மஸ் தாத்தா நான் சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.